இன்றைக்கி வந்து பசங்களுக்கு வந்து வெந்தயக்கீரை பருப்பு சாதமும் முட்டையும் கொடுத்து விட்டாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், வெந்தயக்கீரை வந்து கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. அது கூடவே ஒரு 5-6 பீன்ஸும் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. குக்கரில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. பச்சை மிளகாவில் வந்து அரை பச்சை மிளகா மட்டும் பிச்சு சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. உப்பு சேர்த்த பின்னாடி நல்லா வதக்கின பின்னாடி இப்போ பீன்ஸையும் வெந்தயக்கீரையும் சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. அந்த எண்ணெயிலே வந்து வெந்தயக்கீரையும் பீன்ஸும் வந்து நல்லா வதங்கிடும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு வந்து பாசிப்பருப்பு, ஒரு கப் அளவு வந்து அரிசியும் சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா அதை அலசிட்டு சேர்த்துக்கிட்டேன். 2 கப் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா உப்பு எல்லாம் சரி பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேங்க. சூப்பரான வெந்தயக்கீரை பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. பசங்களுக்கு வந்து லன்ச் பாக்ஸுக்கு வந்து கட்டி கொடுத்துட்டேங்க. அது கூடவே ஒரு முட்டை அவிச்ச முட்டையும் கொஞ்சமாக ஆப்பிளும் டேட்ஸும் கொடுத்து விட்டேங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.